சரி, அவர் பாடணும்னா நான் பாடுறேன்.
நான் என்னத்தை நான் சொன்னாலும்
இல்ல, அடுத்து நான் பாடுறேன், பாடுங்க.
34 உயிரொளி 10 திருப்பெருந்துறையில் அருளியது. சிவா திருச்சிற்றம்பலம்.
சொல்லியே செய்கிறேன் நான்.
அப்பர அறவே உமை பாகமதாயின் மெய்நாதொரு பிரியா வினை கேடா விடை பாகா.
சென்னாவுள் பரசும் புகழ் திருப்பெருந்துறை உறைவாய் என்னால் கலி தின்னாலிலும் மாக்கேனியானே.
நானாரடி அணைவான் ஒரு நாய்க்கு தவிச்சிட்டு இங்கு ஊனார் உடல் புகுந்தான் உயிர் கலந்தான் உளம் பிரியான்.
வானோர்களும் அறியாதன பலமீந்தனன் எனக்கே.
எனை நான் என்று அறியேன் பகல் இரவு ஆவதும் அறியேன் மனவாசகம் கடந்தான் என்னை மத்தோன் மத்தனாக்கே.
உடையான் மன திருப்பெருந்துறை உறையும் மணவான் என செய்த படிதறியேன் தலச்சுடரே.
வினைக்கேடரும் உளரோ பிறர் சொல்லி வியன் உலகில் எனைதான் புகுந்து ஆண்டான் எனது என்பின் புரை உருக்கே.
மாற்றத்திலையானே.
பற்றாங்கவை பற்றி பற்று பற்றாங்கது பற்றி நற்றாங்கவி அடைவோம் என கெடுவேர் ஓடிவம்மே.
மன திருப்பெருந்துறை இருக்கே
கடலின் திரை அதுபோல் வரு கலக்கம் மலம் அறுத்து என் உடலும் எனது உயிரும் புகுந்து ஒழியா புகுந்து நிறைந்தான்.
சுடரும் சுடர்மதி சூடிய
திருப்பெருந்துறை இறையும்
அடலும்
பரந்தான் செய்த படிரே.
வேந்தேன் புகழ் வேந்தேன் செல்வம் வேந்தேன் மனம் விண்ணம் வேந்தேன் பிறப்பிறப்பு சிவம் வேந்தார்
சேர்ந்தேன் திருப்பெருந்துறை இறையார்
புறம்போகல்.
போந்தேன் என்கோ குறை கடல்வாய் அமுது என்கோ ஆட்டேன் எங்கள் அரணே அருமருந்தே எனது அரசே.
சேட்டாமல் புடைசூழ்ந்தது திருப்பெருந்துறை உறையும்
மனனே உடையானே.
எச்சம் அறிவேன் நான் எனக்கு இருக்கின்றதை அறியேன் அச்சோ எங்கள் அரணே அருமருந்தே எனது அமுதே.
சச்சை மனமுறைமேனிய திருப்பெருந்துறை உறைவான்
நெஞ்சம் என நெஞ்சில் மணியானாய் நின்றானே.
வான்பாவிய உலகத்தவர் தவமே செய்ய அவமே ஊன் பாவிய உடலை சுமந்து அறவே.
மரமானே.
தேன்பாய் கொன்றை மன்ன திருப்பெருந்துறை உறைவாய்.
நான் பாவிய நானாய் உன்னை நல்காய் எனலாமே.
தேன்பாய் மலர் கொன்றை மண்ணு திருப்பெருந்துறை உறைவாய் நான் பாவியன் ஆனால் நல்காய் எனலாமே.
நான் பாவிய நானாய் உன்னை நல்காய் எனலாமே. சிவா திருச்சிற்றம்பலம். திருவாசந்த மணிவாசி பொன்னார் திருவடி மலடிகள். திருநின்றவூர் சித்த குருமார் நாயன்மார்கள் பொன்னார் திருவடி மலடிகள். உண்ணாமலை அமலோட அண்ணாமலையார் பொன்னார் திருவடி மலடிகள். அடிமுடி சித்தர் சுவாமிகள் பொன்னார் திருவடி மலடிகள்.
அச்சப்பத்து புற்றிவாள் அறவும் அஞ்சேன் பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன் கற்றைவாள் சடைய மன்னல் கண்ணுதல் பாதம் நன்னி.
மற்றவார் தெய்வ தன்னை உண்டென நினைந்து எம்மாற்கு
அட்டில்லாத அவரை கண்டார்.
அமனா மஞ்சுமாரே.
வேறொருவன் வேட்கை வந்தால் வினைக்கடல் கொளினும் அஞ்சேன் இருவரம் ஆறுதானா எம்பீரான் தம்பீரானா.
தேவரு மன்றி அன்றோ தேவர தேவரென்ன
அருவராத அவரை கண்டார் அமனா மஞ்சுமாரே.
கண்கொடால் வேலும் அங்கே வளைக்கைய கடைக்கணஞ்சேன் என்பெல்லாம் முருக நோக்கி அம்பலத்து ஆடுகின்ற.
மணியை இனிவரும் பருக மாட்டார் அன்பில்லாத அவரை கண்டார் அமனா மஞ்சுமாரே.
என கிளவி அங்கே அவர் திரி முழுவழஞ்சேன் வெளிய நீர் ஆடுமேனி வேதியன் பாதம் நன்னி.
துணையெல்லாம் கண்ணாடி தொழுதொழுது உலகெங்கு
அணுவில்லாத அவரை கண்டார் அமனா மஞ்சுமாரே.
இனியன மறினும் அஞ்சேன் பீரப்போடு இறப்பும் அஞ்சேன் துணி நில அணியிலதன் தொழும்பருடு அழுத்தி அம்மாள்.
எனி நீளம் பிறந்து தானா செவடி பரவி வெந்நீர்
அணுகில்லாத அவரை கண்டார் அமனா மஞ்சுமாரே.
காலுலாம் எரியும் அஞ்சேன் வரை புரண்டினும் அஞ்சேன் தோலுலாம் நீற்றன் எத்தன் சொல்பதம் கடந்த அப்பன்.
பலதாமரையை
கனமலர் புனைந்து நையும்
அணுகாத அவரை கண்டார் அமனா மஞ்சுமாரே.
தகைவிழ பழியும் அஞ்சேன் தாதலை முன்னம் அஞ்சேன் புகை முகந்து எரிகை வீசி ஒளிந்த அம்பலத்துள் ஆடும்.
முகநனி கொன்றை மாலை முன்னவன் பாதமிட்டி அவரை கண்டார் அமனா மஞ்சுமாரே.
கரிசேரு கரியும் அங்கே தடவிழி உருவை அங்கே மேரிக்கமல் சடைய அப்பன் விண்ணவர் நன்னா மாட்டார்.
செறிதரு கடல்கள் இருக்க மாட்டார் அகிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே.
அஞ்சுலாம் உருமும் அஞ்சேல் மன்னரோடு உறவும் அஞ்சேல் நஞ்சமே அமுதமாக்கும் நம்பிரான் எம்பீரனாய்.
நெஞ்சமே ஆண்டு கொண்டான் திருமுகம் தீரமாட்டான் அஞ்சுவாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே.
கோணிலா வாளி அஞ்சேல் கூற்றுவன் சீற்றம் அஞ்சேல் நீனிலா அணியிலானை நினைந்து நுருகி நிற்கே.
வானிலா கண்கள் சோர வாட்டி நின்று ஏற்க மாட்டார் ஆளில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே.
வானிலாம் கண்கள் சோர வாட்டி நின்று ஏற்க மாட்டான் ஆளாத அவரை கண்டால் அம்மானா மஞ்சு மாறே.
ஆளல்லாத அவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே. சிவா திருச்சிற்றம்பலம் திருவாசநாத மணிவாச பொன்னார் திருவடி மல்லடிகள். அனிலகுரு சித்தர் குருமான் நாயன்மார்கள் பொன்னார் திருவடி மல்லடிகள். உண்ணாமலை அம்மனூர் அண்ணாமலையர் பொன்னார் திருவடி மல்லடிகள். அடிமுடி சித்தர் சுவாமிகள் பொன்னார் திருவடி மல்லடிகள். பாடுமா அவங்கள இன்னும் அப்படி
சரி பாடு.
தேடி வர நின்றொரு தீவரி மேற்கொண்ட சேவகனார் ஒருவரி அன்றி ஒருவரியாதர் உள்ளமதே.
கதிரை கடந்து அருமார் திருவா சாதர சாட்சி சொல்வோம். கதிரையில் கொண்ட தோழி கதை கைப்பிடித்து
வாங்க வாங்க பக்கத்துல பீச்சு.
நெஞ்சம் கொண்டு பாடுங்களெல்லாம் பாண்டியனார்.
வாங்க வாங்க பக்கத்துல பீச்சு.
செய்யும் புரட்சி நல்லவர் திருவரும் தென்னன் தென்னாட்டு இறைவன் செய்கின்ற காலன் காலம் காலத்துவோம்.
இந்த பக்கம் சவுண்டே வரல, அந்த பக்கம் தான் வரும்.
காலமுதாவது மாமுகம்
பாண்டியனார் வருகின்றான் வந்து முந்துமினே.
இந்திய மாலை எப்பொருளும் விளங்க மூன்றிய தோன்றிய மீனவனம் சொல்ல வல்லவனம்.
பாண்டியனார் வருகின்ற முத்தி பரிசிதுவே.
மாதவனா பரிமேற்கொண்டு மற்றவர் கை கொள்ளலும் பேயரும் சித்திர பெண்ணும் கைகள் புகுந்தவர்க்கே.
ஆலமுண்டான்
அறிவில் நின்றது ஆனந்த வெள்ளத்தை கருத்தி கையில் கருவினை காட்டி கரிய வினையறுத்தி விரும்பிய தீவினை மேலை பிறப்பு முந்தி கடத்த பதறிய அந்தரை என்னுடைக்கும் பரம் பாண்டியனார்.
பட்ட பூமடியா
கூட்டை வென்று ஆங்கையில கோக்கலையும் வென்று இருந்த அழிகார் வீசிருந்தாரின் தேவியும் தாமும் ஓக்கிடும் மினவும் தான்.
தேட்டமில்லாதவர் சேவடி சிக்கன சேர்மின்களே. சிவா திருச்சிற்றம்பலம் திருவாசந்த மணிவாச பொன்னார் திருவடி மல்லடிகள். கனிலா சித்த குருமார் நாயன்மார்கள் பொன்னார் திருவடி மல்லடிகள். உண்ணாமலை அவனோட அண்ணாமலையார் பொன்னார் திருவடி மலரடிகள்.
உம்பர்க்கரசே ஒழிவர நிறைந்த யோகமே உற்றையோன் தனக்கு வம்பென படுத்து என் குடை முழுதான வாழ்வென வாழ்வித்த மனுதே.
என் விருந்தாளி படுத்து எம்பொருள்
இடைவிடாதோன விண்ணவர்
பிளாஸ்டிக் இதாகிடுமா சூட்டுல
அவ்வளோ சூடாகுது.
கோவே வினையே நுடைய மெய்ப்பொருவே முனைவிடாதடியே முத்தர வந்தாய் முழு குழு குறும்பையில் கிடந்தே.
வாரம்.
கடவுளே கருணை மாங்கடலே இடைவிடாதொன்னை சீக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவது நீயே.
அம்மையே அப்பா ஒப்பிலமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதென சுருக்கம் புதுதலை புனையே தனக்கே.
அம்மையே
அருளுடை சுடரே அளித்ததோர் கனியே பெருந்திரள் அறிந்தவர் கரசே பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த யோகமே யோகத்தை குருவே.
அப்படியே குத்திடுவேன் நீ சிரிச்சினா.
ஏன்
ஒப்புனக்கெல்லாம் ஒருவனை அணியே உள்ளத்துள் ஒளிகின்ற ஒளியே மெய்ப்பதம் அறியா வீடிலே திழுகிய தனித்தோர் அன்பே.
செல்வமே சிவபெருமானே எய்விட உன்னை.
நகையோன்
கோயிலா கொண்டாண்டு அளவிலா ஆனந்தம் அருளே. பிறவி வேறறுத்தே என் கொடை முழுதாண்ட பிஞ்சக பெரிய எம் பெருளே.
போர் தண்ணி.
பாசவேர் அறுக்கும் பழம்பொருள் தன்னை பத்தர அடியேன் கருளே. பூசனை உகந்தே என் சிந்தையுள் புகுந்தே பூங்கழல் காட்டிய பொருளே.
என்ன?
பாலினை தூட்டும் தாயினும் பாச பழுதனை பாவினோடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி ஆனந்தமாய.
உழப்பெல்லாம் தேனினை சொரிந்தே புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொழுதே சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது நீயே.
புலாயாகை புரை புரை கதிய பொன்னெடு கோயிலா புகுதென் என்மேலா உருகி எளியாண்ட ஈசனை மாசிலா மணியே.
மறுத்தனல் இன்பமே உன்னை சிக்கென பிடித்து இன்பமே உன்னை சிக்கென பிடித்து எங்கெழுந்தருளுவர் இனியே. சிவா திருச்சிற்றம்பலம் திருவாசகம் மணிவாசகம் பொன்னார் திருவடி மலரடிகள். சித்த குருமார் நாயன்மார்கள் பொன்னார் திருவடி மலரடிகள். அண்ணாமலையார் பொன்னார் திருவடி மலரடிகள். அடிமுடி சித்தர் சாமிகள் பொன்னார் திருவடி மலரடிகள். ஐயா படிச்சு நீ படுமா, அவங்க படிச்சு நீ படிக்கிறியா?
நீங்க படிங்க, அவங்க படிச்சு நாங்க படிங்க. ஒரு பாட்டு படிங்க.
இரும்பு தரு மனத்தேனை ஈர்த்து ஈர்த்து என் நெஞ்சுருக்கி கரும்பு தரு சுவை எனக்கு காட்டினை உன் கழலிணைகள்.
உறங்குதிரை உறவு சடை உடையானே நரிகளெல்லாம் பெருங்குதிரையான் மேவாய் அன்பே உன் பேரருளே.
பொன்னான மொழிமங்கை பங்கானின் ஆளானார்க்கு உண்ணாந்த ஆரமுதே உடையானே அடியேனை.
அண்ணாத பிறப்பறுத்திட்டு அருள்வாய் நீ வா என்ன கண்ணார வைத்தவாய் அன்பே உன் கடைக்கன்றே.
ஆதமிலியாம் பிறப்பு இறப்பென்னும் அருநரகில் ஆதமருமின்றியே அழுந்துவேற்கு ஆவா என்று.
கோதமணி நஞ்சுண்ட உடையானே அடியேற்கும் மலர் அன்றே என் பரம்பரனே.
பச்சைத்தால் அறவாட்டி பரஞ்சடையாய் பாதமலர் உச்சத்தார் பெருமானே அடியேனை உய்ய கொண்டு.
எச்சத்தார் திரு தெய்வம் ஏத்தாதே அச்சோயன் சித்தத்தார் உத்தவாறு அன்றே உன் திருநலிந்தே.
கற்றறியேன் கலைஞானம் கசிந்துருகேன் ஆயிடினும் மற்றறியேன் பிற தெய்வம் வாக்கியல்வார் கடல் வந்தே.
குற்றியிருமாந்து இருந்தேன் என் பெருமானே அடியேற்கு கற்றுக்கு நாட்கிருமாறு அன்றே என் பொன்னருளே.
அஞ்சாய அடிமடவார் கடை கண்ணால் இடர்பட்டு நஞ்சாய துயர் கூற நடுங்குவேன் நின் அருளால்.
உஞ்சேயன் பெருமானே உடையானே அடியேனே அஞ்சேல் ஆண்டவாறு அன்றே என் அமலமுதே.
தென்பாலை பிறப்பறுப்பின் வினையவர்க்கும் அறிய ஒண்ணா தென்பாலை திருப்பெருந்துறை உறையும் சிவபெருமான்.
அன்பாலே அகநகதே புகுந்தருளி ஆண்ட கொண்டது என்பாலே நோக்காது அன்றே என் பெருமானே.
முத்தானே மூவாத முதலானே முடிவில்லா ஒத்தானே பொருளானே உண்மையுமாய் இன்மையுமாய்.
போத்தானே புகுந்திங்கு பொருள்வேனே கருணை அன்றே என் பெருமானே.
மறுவினிய மலர்பாதம் மனத்தில் வளர் உள்ளுருக தெருவுதோறும் நிகழறி சிவபெருமான் என்றேத்தி.
பருகேன் பரகருணை தடங்கடலில் பரிவுமாறு அல்லனுக்கிடமருந்தே இடங்கொண்ட அம்மானே.
நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன் தேனாய் இன் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான்.
தானே வந்தனதுள்ளம் புகுந்தடியற்கு அருள் செய்தான் உணாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்றே வெறுத்திடவே.
வெறுத்திடவே.
நானே ஓர் தவம் செய்தே சிவாய நம என பெற்று தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனதுள்ளம் அடியேற்கே அருள் செய்தார். ஓனாரோ உயிர் வாழ்க்கை ஒரு தன்றே வெறுத்திடவே. ஓனாரோ உயிர் வாழ்க்கை ஒரு தன்றே வெறுத்திடவே. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓ. சிவா திருச்சிற்றம்பலம் திருவாசந்த மணிவாச பொன்னார் திருவடி மல்லடிகள்.
போற்றி போற்றி.
சித்த குருமார் நாயன்மார்கள் பொன்னார் திருவடி மல்லடிகள்.
போற்றி போற்றி.
உண்ணாமலையார் அண்ணாமலையார் பொன்னார் திருவடி மல்லடிகள்.
போற்றி போற்றி.
அடிமுடி சித்தர் சுவாமிகள் பொன்னார் திருவடி மல்லடிகள்.
போற்றி போற்றி. திருப்புலம்பல் பாடுங்க.
அடுத்தது பாடுமா, அவங்க பாட போறாங்க.
பாடுங்க. இவங்க பாடுறாங்க.
பூங்கமலத்து அயனொடுமால் அறியாத விரியாதே கோங்கலசேர் குவிமுலையார் கூறாவெண்ணீற்றாடி.
ஓங்கெழுத்தோர் திருவாரூர் உடையானே அடியேனே. பூங்கழல்கள் அவையல்லால்
பரஞ்சோதி பசுபதி மழவில்லை.
விடையானே திரிபுரி சூழ் பெருந்துறையாய் அடியேனான். உடையானே உனையல்லால் ஒரு துணை மற்று அறியேனே.
உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனியமையும்.
கோட்டாலத்து அமர்ந்துறையும்
கூத்தாவோன் குழல்கழற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக
உற்றாரை
யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனியமையும். குற்றாலத்து அமர்ந்துறையும் கூத்தாவோன் குழல்கழற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. சிவா திருச்சிற்றம்பலம். திருவாசிந்த மணிவாச பொன்னார் திருவடி மலடிகள். எண்ணில கொடி சித்திர குருமார்கள் நாயன்மார்கள் பொன்னார் திருவடி மலடிகள். உண்ணாமலை அவன் ஒன்று அண்ணாமலையார் பொன்னார் திருவடி மலடிகள். அடிமுடி சித்தர் சுவாமிகள் பொன்னார் திருவடி மலடிகள். சிவா திருச்சிற்றம் பாடுமா.
பாடு, பாடு, பாடு.
என்ன பிருந்தாணி பாடிச்சேன்?
அந்த use and cup கொஞ்சம் வாங்கி நான் மறந்துட்டேன், போன திருப்பி போகல.
Use and throw.
மணி பாடுமா.
ஓடும் கவுந்தியுமே
சரி, வலிக்கிறீங்களா? நான் போயிருக்கேன்.
தேடும் பொருளும் சிவங்களே எனத் தெளிந்தேன்.
அவங்களே
துதியே விடு இடை தூய் மொழியார் தோல் அசையார் செடியே தீ எத்தனை செய்தி.
என்ன பண்ண?